தின்னோட மாலிக் போய் பேசுகிறேங்க. ஒரு மாருதி ஈகோ வண்டி ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2023 11ஆம் மாதம் வண்டிங்க. TN 25 Tiruvannamalai நம்பருங்க. Single owner. Kilometre 36,000 kilometre, up to date service ரெக்கார்டுங்க. Tyre point ஃப்ரண்ட்டில் ஒரு செட்டு டயர் புது டயர், பேக்கில் ஒரு செட்டு டயர் ஆஃப் கண்டிஷன். வண்டியில் ஃபிட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா carrier, foot rest, back bumper, floor mat, baby seat எல்லாமே இருக்கும். Pure petrol. வண்டியில் சுந்தரம் ஃபைனான்ஸ் வந்தது, க்ளோசிங் பண்ணிட்டாங்க. என்ஓசி ஒரு 2-3 நாளில் வந்துடும். கஸ்டமர் இருக்கிற கண்டிஷனுக்கு 5 லட்ச ரூபா சொல்லி 4.90 எதிர்பார்க்குறாரு. ஒரு 4.85 இல்லைனா ஒரு 4.80க்கு ட்ரை பண்ணலாம். யாருக்குன்னா தேவைன்னா என்னோடய லைனுக்கு வாங்க.